Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. பாஜக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் 25ஆம் தேதி போராட்டம் திமுக அறிவிப்பு. கல்வி நிதி விவகாரத்தில் அடம் பிடிப்பது யார் என உதயநிதி ஸ்டாலின் கேள்வி. வயநாடு பேரிடர் நிவாரணம் வழங்க கோரி பிரதமர் இல்லம் முன்பு 24ஆம் தேதி போராட்டம் என இடது ஜனநாயக முன்னணி அறிவிப்பு. ஆதவ் அர்ஜுனாவிடம் பொறுப்பை வழங்கிய விஜய் மாவட்ட செயலாளர்களுக்கு சிக்கல். இது குறித்த செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பாஜக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் 25ஆம் தேதி போராட்டம் என திமுக அறிவிப்பு. திமுக மாணவர் அணியின் மாவட்டம் மாநில அமைப்பாளர்கள் கூட்டம் அண்ணா அறிவாலயத்தில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்டம், மாநகர, மாநில அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் 5 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் மதத்தின் பெயரால் பிற்போக்கு சிந்தனையை தமிழ்நாட்டில் விதைக்க துடிக்கும் RSS பாஜக அரசின் சதி திட்டத்தை முறியடிக்கும் பகுத்தறிவு பிரச்சாரம் மேற்கொள்வோம். ஒன்றிய கல்வி அமைச்சர் ஆணவ பேச்சிற்கு பகிரங்க மன்னிப்பு கேட்டு தமிழ்நாட்டின் கல்வி நிதியை வழங்கும் வரையில் தமிழ்நாடு முழுவதும் தொடர் மாணவர் போராட்டம். இந்தியை திணிக்கும் மத்திய அரசுக்கு எதிராக 25ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் முற்றுகை போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. 25ஆம் தேதி மத்திய அரசு நிறுவனங்களை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கல்வி நிதி விவகாரத்தில் அடம் பிடிப்பது யார் என உதயநிதி ஸ்டாலின் கேள்வி. மாணவர்களின் கல்வி விவகாரத்தில் அரசியல் வேண்டாம் என மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக கல்விக்கு நீதி வழங்கும் விவகாரத்தில் யார் அரசியல் செய்கிறார்கள் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் செய்தியாளர்களிடம் உதயநிதி ஸ்டாலின் கூறுகையில், மொழி போருக்காக பல உயிர்களையும் கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு. கல்வி என்பது எங்கள் உரிமை. மும்மொழி கொள்கைக்கு தமிழகம் என்றுமே எதிரானது. மாணவர்களுக்கு வரவேண்டிய கல்வி நிதியைத்தான் மத்திய அரசிடம் கேட்கிறோம். தமிழக மக்களின் வரி பணத்தை தான் மத்திய அரசிடம் கேட்கிறோம். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பற்றி பேச விருப்பமில்லை எனவும் தெரிவித்துள்ளார். வயநாடு பேரிடர் நிவாரணம் வழங்க கோரி பிரதமர் இல்லம் முன்பு 24ஆம் தேதி போராட்டம் என இடது ஜனநாயக முன்னணி அறிவிப்பு. கேரள மாநிலம் வயநாட்டில் கடந்த ஆண்டு ஜூலை 30ஆம் தேதி பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் முண்டக்கை, சூரல்மலை, வெள்ளரிமலை உள்ளிட்ட இடங்களில் கடும் பாதிப்பு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவில் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலியாகினர். 100க்கும் மேற்பட்டவர்கள் மாயமாகிவிட்டனர். உயிர் பிழைத்தவர்கள் தங்களின் வீடு, உடைமைகள் அனைத்தையும் இழந்தனர். அவர்களுக்கு புதிதாக வீடு கட்டி கொடுக்கும் நடவடிக்கையில் மாநில அரசு ஈடுபட்டு வருகிறது. அதற்கான பணிகள் அடுத்த மாதம் தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
வயநாடு மக்களுக்கான மறுவாழ்வு பணிகளுக்கு ரூபாய் 2000 கோடிக்கு மேல் தேவை என்றும் அதனை வழங்க வேண்டும் எனவும் மத்திய அரசை கேரள அரசு வலியுறுத்தியது. ஆனால் கேரள அரசு கேட்ட நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை. இந்த நிலையில் பேரிடர் நிவாரணத்துக்கு ரூபாய் 2000 கோடி வழங்க வேண்டும், பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் பிரதமர் மோடியின் இல்லம் முன்பு போராட்டம் நடத்தப்போவதாக கேரள மாநிலம் ஆளும் அரசான இடது ஜனநாயக முன்னணியின் வயநாடு மாவட்டம் குழு அறிவித்துள்ளது. இந்த போராட்டம் வருகிற 24ஆம் தேதி காலை 10 மணி அளவில் தொடங்கி மறுநாள் 25ஆம் தேதி காலை 10 மணி வரை தொடர்ந்து 24 மணி நேரம் நடத்தப்படும் என்றும் முன்னதாக கேரள இல்லத்திலிருந்து பேரணி நடைபெறும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்கள், தன்னார்வலர்கள், இடது ஜனநாயக முன்னணி எம்பிகள், பிற மாநில எம்பிகள், தேசிய தலைவர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொள்வார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதவ் அர்ஜுனாவிடம் பொறுப்பை வழங்கிய விஜய் மாவட்ட செயலாளர்களுக்கு சிக்கல். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலுக்காக தமிழக வெற்றிக் கழகம் தயாராகி வருகிறது. கட்சி தொடங்கி 2ஆம் ஆண்டு அடியெடுத்து வைத்துள்ளதால் மாவட்டம் செயலாளர்கள் தேர்தல் வியூகம் உள்ளிட்ட தேர்தல் பணிகளில் விஜய் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். இதனிடையே நியமனம் செய்யப்பட்டுள்ள மாவட்ட செயலாளர்கள் மீது புகார்கள் வருவதால் அது குறித்தும் விசாரிக்க விஜய் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியது. இந்த நிலையில் சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளும் அளவிற்கு திறமை இல்லாதவர்களை நீக்க விஜய் திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மாவட்ட செயலாளர்கள் மறுசீரமைப்பு பணியை ஆதவ் அர்ஜுனாவிடம் ஒப்படைக்க விஜய் திட்டமிட்டுள்ளதாகவும் இதனால் ஏற்கனவே நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்களுக்கு சிக்கல் எனவும் கூறப்படுகிறது. மேலும் புகார்களில் சிக்கியவர்களும் நீக்கப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. அதன்படி திறன்பட செயல்படாத மாவட்ட செயலாளர்களின் பட்டியலை தயார் செய்யும் ஆதவ் அர்ஜுனா அதனை விஜயிடம் ஒப்படைக்க உள்ளதாகவும் அதன் அடிப்படையில் விஜய் நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.